குரு பெயர்ச்சி பலன்கள் கடக ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை. சந்திரனை ராசிநாதனாக கொண்ட கடகராசி அன்பர்களே, வருகிற ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பெயர்ச்சி நடக்கிறது. இதுவரை உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடான மேஷத்தில் இருந்த குரு இப்பொழுது உங்கள் ராசிக்கு பதினோராம் வீடான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். அதாவது குரு லாபஸ்தானத்திற்கு பெயர்ச்சியடைகிறார். குரு ராசியிலிருந்து இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய ராசிகளுக்கு பெயர்ச்சியடையும் பொழுது அந்த ராசிக்காரர்களுக்கு நன்மைகளை அள்ளித் தருவார். அந்த வகையில் உங்களது லாபஸ்தானத்திற்கு பெயர்ச்சியடைவது அதிக மகிழ்ச்சி மகிழ்ச்சியை தரும் நிலையில் குரு இருக்கிறார். லாபஸ்தானத்தில் உள்ள குரு உங்கள் ராசிக்கு மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய வீடுகளை பார்வையிடுகிறார். குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும் என்று சொல்வதுண்டு. குரு தரும் பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் பதிவேற்றும் ஒவ்வொரு பதிவும் உடன் உங்களை வந்து சேரும். இந்த உலகத்தில் சுமார் நூற்றி பத்து கோடி மக்கள் இருப்பார்கள். அவர்கள் அனைவரும் பனிரெண்டு ராசிகளில் ஏதாவது ஒன்றில்தான் பிறந்திருப்பார்கள். ஒரு ராசிக்கு ஒன்பது கோடி மக்களாவது இருப்பார்கள். அந்த வகையில் பார்த்தால் கடக ராசியில் பிறந்தவர்கள் ஒன்பது கோடி பேர் இருக்கலாம். நாம் சொல்லப்போகும் பலன்கள் அனைத்தும் அந்த ஒன்பது பேர் ஒன்பது கோடி பேருக்கும் நடக்குமா? ஆனால் ஒவ்வொரு கடகராசிக்காரருக்கும் முழுமையான பலன் கிடைப்பதில்லை. ஒவ்வொருவருடைய பிறந்த ஜாதகமும் தனித்தன்மை வாய்ந்தது. கடகராசியில் பிறந்திருந்தாலும் வேறு வேறு லக்னங்கள் வேறு வேறு ஊரில் பிறந்திருப்பார்கள். எனவே பலன்கள் எப்படி கிடைக்கும் என்றால் பிறந்தபோது உள்ள கிரக நிலை, தற்போது நடைபெறும் தசாபுத்தி மற்றும் தற்போது நடக்கும் கோச்சார கிரக நிலைகள் இவை அனைத்தும் சேர்ந்துதான் முழுமையான பலனை தரும். கோச்சார பலன் என்பது ஏறக்குறைய நாற்பத்தைந்து சதவிகித பலன்களை மட்டுமே தரும். வெறும் கோச்சார பலன்களை மட்டும் முழுமையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இனி நாம் பலன்களை பார்ப்போம். இப்படி குரு பெயர்ச்சி அடைந்த குரு உங்களுக்கு பல வழிகளிலும் பணத்தை தரப்போகிறார். எதிர்பாராத வகையில் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையில் இதுவரை இருந்த தொல்லைகள் எல்லாம் விலகப் போகிறது. சமுதாயத்தில் உங்களது மதிப்பும் மரியாதையும் இந்த வருடத்தில் உயரும். விலகிப்போன உறவினர்கள் உங்களை தேடி வருவார்கள். கோர்ட் கேஸ்களில் சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கரைபுரண்டு ஓடும். தொட்டது அனைத்தும் துலங்கும். உங்களுடைய இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். எந்த செயலிலும் நீங்கள் முழுமூச்சுடன் இறங்குவதால் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும்.
குருவின் பார்வை ராசிக்கு மூன்றாம் வீட்டின் மீது விழுகிறது. உங்களது வீரம் வீரியம் அதிகரிக்கும். குறுகிய தூரங்களுக்கு அடிக்கடி பயணங்கள் செய்வீர்கள். கடன் விவகாரங்களில் இருந்த இழுபறி நிலை மாறும். கடன் தொல்லை என்பது சிறிது கூட இருக்காது. உங்களிடம் கடன் வாங்கியவர்களும் வட்டியுடன் பணத்தை திருப்பி தருவார்கள். கணவன் மனைவி உறவில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நிகழும். புதிதாக தொழில் தொடங்குபவர்கள் அதிகப்படியான வருமானத்தை பார்ப்பார்கள். வெளிநாடு மூலம் நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. திட்டமிட்டு செயல்படும் அனைத்து செயல்களும் உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய மூத்த சகோதரனுடன் நல்ல உறவு இருக்கும். உங்களுக்கு அவர் பலவிதத்திலும் உதவி புரிவார். இளைய சகோதர சகோதரிகளால் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். காதில் இரைச்சல், சீழ்வடிதல், காது கேளாமை ஆகிய நோய்களால் நீங்கள் பாதிப்பு அடைந்திருந்தால் அதிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். முழுமையான ஆரோக்கியத்தை அடைவீர்கள். கடகராசி பெண்களுக்கு புதிதாக காதணிகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவரை குழந்தை இல்லாத பொருத்தமான வயதுடைய ஆண்களுக்கு தங்கள் முனைவி மனைவியின் மூலம் குழந்தை உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வருடம் கடகராசியினருக்கு இல்வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். ஆனந்தமயமாகவும் இருக்கும். குரு ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் பிள்ளைகளின் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். பிள்ளைகளின் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். எந்த ஒரு ஒழுக்கக்கேடான காரியங்களிலும் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். பிள்ளைகளின் திருமணத்தை நல்ல முறையில் நடத்தி வைப்பீர்கள். இந்த வருடத்தில் அவர்களுக்கு அவர்களுக்கும் குழந்தை செல்வம் உருவாகும். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். சென்ற பிறப்பில் நீங்கள் செய்த புண்ணியங்களின் விளைவாக வாழ்க்கையை சிறப்பாக இந்த ஆண்டு நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். மனதில் இருந்த கவலைகள் அனைத்தும் விலகப் போகின்றன. முன்னோர்களின் சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த சிக்கல்கள் நீங்கி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். நேர்மையான காதலில் ஈடுபட்டுள்ள கடகராசியினருக்கு, திருமணம் இதுவரை ஆகாத கடகராசியினருக்கு காதலில் வெற்றி அடைந்து திருமணம் சிறப்பாக நடக்கும். குரு ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்ப்பதால் மனைவியின் ஆரோக்கியம் அதிகரிக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் ஏற்றம் பெறுவார்கள். நண்பர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவுவார்கள். வேலை செய்யும் இடத்தில் உடன் பரி பணிபுரிபவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவர்களால் உங்களுக்கு எந்த தொல்லையும் இருக்காது. அரசு அல்லது தனியார் துறையில் பணிபுரியும் கடகராசிக்காரர்கள் நிர்வாகத்தால் தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டிருந்தால் இப்போது மீண்டும் அவர்களுக்கு பதவி கிடைக்கும். குரு ராசிக்கு பத்தில் இருந்தால் பதவியில் சிக்கல்களை உருவாக்கியிருப்பார். உங்கள் பொருட்களை யாராவது திருடிச் சென்றிருந்தால் அது மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் மீது சாற்றப்பட்ட குற்றச்சாட்டுகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். நீங்கள் நிரபராதி என்பது உலகத்திற்கு தெரியும். புதிதாக பொருள் சேரும். இந்த ஆண்டு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக இருக்கும். அதே சமயம் குருவின் வக்ர காலங்களில் பலன்களில் சற்று எதிர்மாறாக நடக்கும். நன்றி, வணக்கம்.